சார், அந்த பேம்போ டெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. மூங்கிலால் எழுதப்பட்டது அப்படிங்கிறது தமிழ் அப்படிங்கிறது அர்த்தம்.
மூங்கிலில் எழுதப்பட்டது.
ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது இது வந்து மன்னர்களால் எழுதப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல.
Very good. யார் எழுதினாங்கிற கேள்வியை இப்படி வச்சுக்குவோம்.
ஆ.
முதல் முதல்ல எழுதினவர் ஒரு ராஜா.
ம்.
அவர் பேர் கிங் ஃபூ சி.
ஓகே.
அவங்க சவுண்ட் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
அவர் வந்து வானுக்கும் மண்ணுக்கும் தொடர்பில் இருந்தவர்.
ம்.
யார் ஏதாவது கேட்டாங்கன்னா அதை இப்படி மேலே பார்த்துட்டு பதில் சொல்லுவார். விதைக்கலாமா, அறுவடை பண்ணலாமா, நான் ஊருக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நேரடியாக டைரக்டாக.
ஓகே. ஸோ பிரபஞ்சத்தோட கம்யூனிகேஷன்ல இருந்தாரு. ஓகே. ஆ.
அவர் வந்து கொஞ்ச காலம் கழித்த பிறகு கிங் when அப்படிங்கிறவர்.
ம்.
கிங் வென்னுடைய கதை வித்தியாசமானது.
ஓகே.
அப்போ ஷாங் டைனஸ்டிங்கிறவங்க ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
கிங் when ஜெயிலில் இருந்தார்.
ஓ!
ஆமாம், கிங் when கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஜெயிலில் கழிச்சிருக்கார் ஷாங் டைனஸ்டி ரூலில்.
ஓகே. ஆ.
கிங் when என்ன பண்ணுவார்னா, தினமும் காலையில் எழுந்தவுடனே ஜன்னலை திறந்துட்டு இன்னைக்கு எனக்கு உயிருக்கு ஏதாவது த்ரெட் இருக்கான்ற கேள்வி வரும் அவருக்கு.
ம். ஓகே. ஆ.
என்ன ராஜா அப்படி கத்தியை எடுத்துட்டு எதை வேண்டாம் அப்படி கழுத்தில் எடுத்து வேகத்தில் வச்சிட்டாருன்னா நஷ்டமாயிட்டு போயிடும்.
ஆமா. ஆம். ம்.
ஸோ தினமும் அவருடைய மனசில் வர்ற கேள்வி, இன்னைக்கு என் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா?
ஸோ இது வந்து கேட்பாரு.
ஐச்சிங்க கேட்டுட்டு அன்னைக்கு எப்படி நடந்துக்கணும்னு.
ம். ஆ.
இப்படி கொஞ்சம் காலம் கடந்து வரும்போது ஒரு நாள் திடீர்னு என்ன வந்ததுன்னா, நீ இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு கையால் ஆகாதவன், ஒரு ஒரு உபயோகம் இல்லாதவன், ஒரு பலவீனமானவனா உன்னை காட்டிக்கோ.
ம். ஓகே.
அதாவது என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, மன்னர் சுற்றி வரும்போது இவங்களால் நமக்கு ராஜ்யத்துக்கு ஏதாவது இடைஞ்சல் வருமா, ஏதாவது கொள்கைகளோட இவங்க இடையூறு பண்ணுவாங்களா, இல்லை ஏதாவது ரெவல்யூஷன் புரட்சி ஏதாவது பண்ணுவாங்களான்னு அந்த எண்ணம் இருக்கவே இருக்கும்.
ம். ஓகே. ம்.
இவர் ராஜா பரம்பரை, அதனால் இவர் அதில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி சந்தேகத்தோடையே பார்ப்பாங்க.
Okay, okay, okay.
ஒரு நாளைக்கு அப்படி மன்னர் வந்து பார்க்கும்போது கிங் when வந்து இப்படி ஒன்றுமே இயலாத மனிதன் மாதிரி, இவரால் எந்த கஷ்டமும் வராது, ஒரு என்ன ஒரு இது இல்லாத ஜீவன்.
ம். ம். ஓகே. ஒரு சாதாரண மனிதரா காட்டிக்கிட்டு.
ஆமாம், ஒரு ரொம்ப ஆர்டினரி Person, Incapable person அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்தோடனே என்ன நினச்சிக்குவார் ராஜா, இந்த மனுஷனுக்கு வயசாச்சு, அவர் போய் மீதி காலம் வாழ்ந்துட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லி அவரை ஜெயிலேருந்து வெளியில் விட்டுருவார்.
okay. ஆ, okay. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நடந்தது விஷயம்.
ஓகே.
கிங் when வெளியில் வந்த பிறகு பட்டாளத்தை கூட்டி ஆர்மியை மொபிலைஸ் பண்ணி கிங் ஷாங் கிங்கை ஓவர் த்ரோ பண்ணிடுவார்.
ஓகே.
ராஜ்யத்தை மாற்றி தன்னுடைய ராஜவம்சத்தை நிரூபிப்பார்.
ம்.
Establishing his own dynasty.
ஓ.
அந்த டைனஸ்டிக்கு பேர் ஜாவ்.